உக்ரைன் யுத்தத்தை பொறுத்தவரையும் தன்மையே மாறாத நபர்கள் பானாங்க. உக்ரைன்ல எவ்வளவு ப்ரெஷர் கிரியேட் ஆனாலும் சரி, ஹீட் ஜென்ரேட் ஆகி பத்திக்கிட்டு எரிஞ்சாலும் சரி, எங்க தன்மை மாறாதுங்கிறத ஐரோப்பிய தலைவர்கள் மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சு காட்டிட்டார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ சம்பவம் ஆயிப்போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, வெள்ளை மாளிகைக்குள்ள போய் ஜெலன்ஸ்கி அதிபர் ட்ரம்ப்போடையும் சரி, துணை அதிபர் அங்கிருந்து ஒரு டசன் கூட்டத்தோட ட்ரம்ப்போட டீமோட சண்டையை போட்டு வந்துட்டாரு. அட்டப்பாவி மனுஷன், எங்கேயோ அவன் வீட்டுல இருந்து அமெரிக்கா ஒழிக அப்படின்னு திட்டினாலே அன்னை அமெரிக்கா வச்சு செஞ்சிருவான். இல்ல வெள்ளை மாளிகைக்குள்ள போய் அவனுக்கே ராஜதந்திரம்னா என்ன அப்படின்னு பாடம் எடுத்தா விட்டுருவானா? வச்சு செய்ய மாட்டான். முதல்ல டிக்கெட் கிழிச்சு கொடுக்காம இருந்தா சரிதான் அப்படிங்கிற மாதிரிதான் ஓடுச்சு. ஆனா இவர் டக்குன்னு பிரிட்டன் போனாரு. இவர் போனது பத்தாதுன்னு ஒரு டசன் தலைவர்கள் பிரிட்டனுக்குள்ள வந்தார்கள். அவசர கூட்டம் அப்படின்னார்கள். எல்லாம் சரிதான், நீங்க ஒரே பரபரப்பா காட்டுவீங்க, கடைசியில ரிசல்ட் என்ன அப்படின்னா ஒண்ணு இல்லைன்ட்டு போயிருவீங்களே அப்படின்னு கேட்டோம்னா, ஏன் சந்தேகப்படுற, சத்தியமா அதே அப்படிங்கிற மாதிரி நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதுவும் ஒரு டெம்பரரியான டிராஃப்ட், இது திருத்தங்களுக்கெல்லாம் உட்பட்டு அப்படின்னு ஒரு குப்பை டிராஃப்ட். அது என்னங்கிறத நேத்தே விரிவா பார்த்தோம். இந்த டிராஃப்ட் எடுத்துட்டு போய் அமெரிக்காட்ட கொடுத்துருவோம், அமெரிக்கா ரஷ்யா கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னார்கள். ஏன்டா சாமிகளா, நீங்க போய் ரஷ்யாட்ட கொடுப்பேன்னு சொன்னா ஒரு நியாயம் உண்டு. அமெரிக்கா என்னைக்கு உங்களுக்கு போஸ்ட்மேன் வேலை பார்த்துச்சு? இதை கேட்டு ட்ரம்ப் என்ன செய்ய போறார், கிழிச்சு வீச போறாரு. தப்பி தவறி மனுஷங்கிட்ட நேரடியா சிக்கிறாதீங்க, ஜெலன்ஸ்கி பட்ட அசிங்கத்தை விட உங்களுக்கு பெருசா கொடுத்துருவாங்க எஜமா அப்படின்னு சொன்னோம். ஏறக்குறைய இவர்கள் மேல கோவத்தை காட்டுறது வேஸ்ட், இவனுங்களை சமயம் பார்த்து வச்சு செஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கி சண்டை போட்டு போகும்போதே எல்லாரும் பேசப்பட்டதுதான். என்ன அப்படின்னா, இமீடியட்டா உதவிகளை நிறுத்திடுவாரு அப்படின்னு. அவரு மருந்து உணவு எல்லாத்தையும் நிறுத்தினாரு, ஆயுதங்களை நிறுத்தினாரு. இப்ப அந்த பட்டியல்ல என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறதான் ஹைலைட்டு. காரணம், ஆயுத உதவி நிறுத்தப்படும், மருந்து நிறுத்தப்படும், உணவுப் பொருட்கள் உதவிகள் அத்தியாவசியமே நிறுத்தப்படும் அப்படின்னு அப்பவே கசிய விடப்பட்டுச்சு. நம்மளும் இங்க விரிவா பார்த்தோம். இப்ப நேரடியா அதற்கான வடிவமைப்பு எதெல்லாம் நிறுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அதுல மாட்டின விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய அளவுல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட மிசைல்கள், ஆன்டி டேங்க் மிசைல், இந்த மாதிரி மிசைல் ப்ரோக்ராம் பூராமே மாட்டிக்கிச்சு. இப்பதான் மேக்ரான் வெளியில வராரு. அவரு தான் சொன்னாரு, டிராஃப்ட்ல என்ன சாமி இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ஒண்ணும் இல்ல, வான்வெளி யுத்தம் கடல் யுத்தங்களை தவிர்த்திடணும், தரை யுத்தத்துக்கு ஓகே, அதுவும் ஒரு மாசம் கழிச்சு அப்படின்னாரு. அப்ப இந்த மிசைல் பூரா நிறுத்த போறாங்க அப்படிங்கிறத இவருக்கு எப்படியோ தகவல் வந்திருக்கணும். இல்ல இவர் எதமா என்னென்னத்தை நிறுத்துறீங்க, அதை தோது போல வச்சு நான் பேசிக்கிறேன், மறுபடியும் ஆட்களை இறக்குறேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டு முடிக்க முடியாது, உள்ளூர்ல ஏற்கனவே பெரிய அளவு பஞ்சாயம் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னு அமெரிக்கா கிட்டே கேட்டிருப்பாரு, ட்ரம்ப் கிட்டே கேட்டிருப்பார். ட்ரம்ப் இதெல்லாம் செய்ய போறேன், இதை வச்சு நீ பேசிக்கன்னு சொல்லி அனுப்புனாரோ என்னமோ. கரெக்டா இவர் எங்க சொன்னாரோ அந்த இடங்கள் தான் இப்ப முதல்ல பிளாக் செய்யப்படுது.
இல்ல இல்ல அந்த யூனிட் தான் அடுத்து ஷிப்மெண்ட்ல இருந்துச்சு, அதனால அது பிளாக் ஆகுது, இதுதான் ஷிப்மெண்ட்ல இருக்கிறது தான் பிளாக் ஆகும்னு தெரிஞ்சுதான் எங்க தலைவன் பேசினா அப்படின்னு அவர் சார்ந்த ஆட்களும் பேசுறதை பார்க்க முடியுது. பேசிக்கங்கப்பா, என்ன பேசி என்ன புண்ணியம், காலகாலமா பேசிக்கிட்டு தான் இருந்தீங்க, ஒன்னும் நகர்ல இல்ல ஒரு அடி அப்படின்னு மாறி போச்சு. இப்ப உதவிகள் நிறுத்தப்பட்டாச்சு. உக்ரைனோட நிலைமை என்ன? ஐரோப்பிய தலைவர்கள் பேசிக்குவார்கள், நிம்மதியான நாடு, வளமான நாடு. என்ன ஒண்ணு, ஊர் உலகத்துலாம் கிளாஸ் எடுக்க முடியாது இனிமே, அதுல இருந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். அவர்களா வாங்கினா விஆர்எஸ், இல்ல போய் வாய் பேசினா ஒவ்வொரு நாடுகளும் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிடும். அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போயிடுச்சு. உக்ரைனோட நிலைமை, குறிப்பா உக்ரைன் இராணுவத்தோட நிலைமை, இங்க பாரு ஒருத்தனுக்கு ஒருத்தன் சுட்டுக்குவான் இருக்கிற புல்லட்டை வச்சு அப்படிங்கிறதான் இப்ப அங்க நிலைமையாமா. காரணம் என்ன அப்படின்னா, இந்த செக் போஸ்ட்டுக்கு போ, இந்த திசையை நோக்கி ஃபயர் பண்ணு அப்படின்னா கையில உள்ள புல்லட்டு 4 தான், ஆனா 40 தேவை. அங்கிட்டு பார்த்து சுட்டு, அவனுங்க 40 புல்லட்டை நம்மளை பார்த்து சுடுறக்கு இந்த ஆர்டர் கொடுத்த பையிலேயே சுற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி இராணுவத்துக்குள்ள ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறார்கள். ஏறக்குறைய உண்மை பொய்யுங்கெல்லாம் தேவையில்லை, இன்னைக்கு ஆகாட்டியும் அடுத்த 2 மணி நேரத்துல ஆயிரும். ஏன் அப்படின்னா அமெரிக்காவோட உதவிகள் இல்லாம 3 நாள் 3 மணி நேரத்துல கூட சுருண்டு விழுந்துரும் உக்ரைன்கிறது தான். காரணம், ஐரோப்பிய தலைவர்கள் இவ்வளவு பேசினார்களே, ஆயுதங்கள் யாரு கொடுக்க போறோம், எவ்வளவு கொடுக்க போறோம், என்னென்ன தேவை, ஒரு டீட்டெயிலும் இல்லை. அதுக்கு பதிலாக அவர்கள்லாம் எங்க போய் உட்காந்துட்டார்கள் அப்படின்னா, ஐயா அண்ணன் அமெரிக்கா கோவப்பட்டான், இப்ப அவன் வீரர்களை எடுத்துட்டான், நேட்டோல இருந்து விலகறலாம் ரெண்டாவது, அத அடுத்த அதுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி வீரர்களை எண்ணிக்கையை தாறுமாறா குறைப்பார்கள். ஏற்கனவே ஒரு 20,000 வீரர்களை கூப்பிட்டு போயிட்டார்கள், அடுத்து பல ஆயிரம் வீரர்களை கூட்டிட்டு போவார்கள். அப்ப நம்ம எவ்வளவு டிப்ளாய் பண்ண வேண்டியது வரும் அப்படிங்கிற அந்த கால்குலேஷனுக்குள்ள போயிட்டார்கள். அப்படி டிப்ளாய் பண்ணும்போது ஏறக்குறைய 1,00,000 வீரர்களை நம்ம கொண்டு வந்து இறக்கணும். அடிஷ்னலா அமெரிக்க வீரர்கள் இங்கிருந்து வெளியேறிட்டார்கள், சொற்பமான எண்ணிக்கையில இருக்கார்கள்னு ஆரம்பிச்சாரு ட்ரம்ப். நேட்டோவை விட்டு வெளியேறதுக்கு ஒரு ட்ரெய்லர் மாதிரி பயமுத்த ஆரம்பிச்சாலே 1,00,000 வீரர்களை நம்ம நிறுத்தணும், அதுக்கான ஏற்பாடுகளை யாரு பண்றது அப்படிங்கிறதான். இப்போதைக்கு ஜெர்மன் கூடுதலா நான் நிறுத்துறேன் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றார்கள். செய்வார்களா அப்படிங்கிறது ரெண்டாவது. அப்படி கூடுதலா நிறுத்தும் போது பிரான்ஸ், பிரிட்டன் கிட்ட இருந்து அணு ஆயுத சம்பந்தப்பட்ட விவகாரங்களை எதிர்பார்க்கிறார்கள். எப்படி அது தெரியல. இப்படி இந்த கால்குலேஷனுக்குள்ள போயிட்டார்கள் அவர்கள். இப்ப ரோட் மேப்ல எடுத்துட்டு போற இடத்துல உக்ரைனே கிடையாது, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் கிடையாது. இவ்வளவுதான் ஐரோப்பா. ட்ரம்ப் வச்சு செஞ்சுட்டார். யாரு? உக்ரைனை, உக்ரைன் அதிபரையுமா. அது அவருக்கு ஒரு தூசி மாதிரி ஐரோப்பாவை வச்சு செஞ்சுட்டார். ஏன் அப்படின்னா அவர் இப்பவே பிரஸ பார்த்து சொல்லிட்டாரு, இங்க பாரு, இந்த யுத்தத்தை நிறுத்துறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, நிறுத்தணுங்கிற எண்ண ஓட்டத்துக்குள்ள உக்ரைன் அதிபர் வரணும், அவ்வளவுதான் விஷயம். மற்றபடி இதை ஒன்றும் நிறுத்தவே முடியாது அப்படிங்கிறலாம் கிடையாது. இதை நிறுத்துறதுக்கு நான் போராட வேண்டியதும் தேவையில்லை, நான் நிறுத்திட்டோம், ஆயுதங்களை நிறுத்திட்டோம்னா முடிஞ்சு போச்சு 3 நாள்ல அப்படின்னு சொல்லி சிம்பிளா அவர் வெள்ளை மாளிகையில இருந்து அவர் ஸ்டைல்ல நடந்து போயிட்டார்.
அதே மாரி ஐரோப்பிய தலைவர்கள் அவர்கள் ஸ்டைல்ல குதிச்சு செவுரு குதிச்சு ஓடுவார்கள், ஓடிட்டார்கள். இப்ப மாட்டுறது ஜெலன்ஸ்கி மட்டும்தான். ரஷ்யாவும் தன்னோட வீரியத்த களத்துல காட்ட ஆரம்பிச்சிருச்சு. நன்றி, வணக்கம்.